சஷ்டி முருகப்பெருமானின் திருவருளை பெறுவதற்கான சிறந்த நாள். இது வெறும் ஒரு திதி அல்ல. இது நம் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு வா தெய்வீக வாய்ப்பு. மனதை தூய்மையாக்க, வினைகளை துடைக்க முருகனிடம் நம் உயிரை கொண்டு போகும் நாள் இது. முருகன் என்றால் யார்? முருகன் நம் நெஞ்சுக்குள் குடியிருக்கும் ஞான தீபம். பழனிமலை, திருச்செந்தூர், திருத்தணி, சுவாமிமலை, திருப்பரங்குன்றம், திருப்புகழ், எல்லா குருபெயர்களிலும் ஒளிரும் ஒளி அது முருகன். நாம் அழைக்காமலே வருகிறார். நமக்காக காத்திருக்கிறார். நமக்காகவே வரவேண்டும் என்பதே அவரின் விருப்பம். சஷ்டி நாளில் செய்ய வேண்டிய புண்ணியங்கள். காலை ஸ்நானம். நம்மைச் சுற்றிய பாவ வாசனைகள் அனைத்தையும் நீக்கும் பரிசுத்தமான ஸ்நானம். முருகன் கோயில் தரிசனம். கோயிலுக்குச் சென்று வேல் தரிசனம் செய்யுங்கள். அவர் முகத்தை பார்த்தால் உங்கள் மனம் தானாகவே அமைதி அடையும். வேல் வழிபாடு. அந்த வேல் நம் வாழ்க்கையை வெல்லும் ஆயுதம். அதிலுள்ள ஒளி நம்மை வழிநடத்தும். கந்த சஷ்டி கவசம் அண்ட் திருப்புகழ் பாடல்கள். ஒவ்வொரு வார்த்தையும் உங்களின் உள்ளத்தை பரிசுத்தமாக்கும். வேலுண்டு வானிலே என்கிற ஒவ்வொரு சப்தமும் உங்கள் உயிரில் புனிதத்தை விதைக்கும். அன்னதானம். முருகன் தன்னிகரற்ற காருண்யத்தின் வடிவம். அவருக்கு பிடித்த பண்பு பரோபகாரம். அதனால் சஷ்டி நாளில் ஒருவர் பசித்தவருக்கு உணவளிக்கின்றால் அந்த உணவில் முருகனின் அருள் கலந்திருக்கும். சஷ்டியின் பலன்கள். வாழ்க்கை நெருக்கித் திரும்பும், தடைகள் நீங்கும், குழந்தை பேறு, திருமண யோகம், வேலை வாய்ப்பு எல்லாம் சாத்தியமாகும். உள் அமைதி, சாந்தி, ஆன்மீக திருப்தி கிடைக்கும். நாம் அறியாத கெடுதல்களிலிருந்து காப்பாற்றப்படுவோம். முருகன் நம் துணை வாழ்வின் எல்லா கட்டங்களிலும். ஓம் சரவணபவா. இந்த மந்திரம் ஒலி மட்டுமில்லை, அது ஒரு அம்பு அதிர்ச்சி அலை. உங்கள் வாழ்க்கையை மாற்றும் சக்தி. அவர் வருவார், உங்களை தூக்கும் கையில் எடுத்துக்கொள்வார். தந்தையின் கருணையுடன், குருவின் ஞானத்துடன் உங்கள் வாழ்வின் ஒவ்வொரு தேதியையும் திருநாளாக்குவார். இந்நாளில் ஒரு தீபம் ஏற்றி மனதில் அமைதி கொண்டு முருகனுக்கு நன்றி சொல்லுங்கள். அவர் வாழ்வில் சக்தியையும் மகிமையையும் நல்குவார். சரவணபவா சரணம். இது போன்ற விசேஷ நாட்கள் குறித்த ஆன்மீக விளக்கங்களை தொடர்ந்து வேண்டும் எனில் நாள்தோறும் நமக்கு தேவையான பக்தி பாதையை நான் கொடுத்து வழிநடத்துகிறேன். இந்த செய்தி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நாங்கள் நம்புகிறோம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.